Hello mate, welcome to Technomate. அண்மையில் நாசா எமது பூமி போன்ற ஒரு கிரகத்தை கண்டறிந்திருக்கிறாங்க. அதன் சட்டலைட் த்ரீ டி பிக்சரை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த கிரகம் பற்றிய பல சுவாரஸ்யமான விடயத்தை தான் இன்றைக்கு இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக அங்கு நீர் உட்பட இயற்கை சூழல் எவ்வாறு உள்ளது மற்றும் நமது பூமிக்கு நிகரான கபிட்டேஷன் அல்லது எமது பூமியை மிஞ்சும் அளவுக்கு கபிட்டேஷன் அங்கு காணப்படுதா, மேலும் அங்கு உயிரினங்கள் வாழலாமா அல்லது எமது பூமியை தாண்டி உயிரினங்கள் வாழுதா, அத்துடன் இந்த கிரகம் பற்றி கண்டறிந்த பல விடயங்கள் ஏன் விஞ்ஞானிகளுக்கு ஆர்வத்தை மேலும் தூண்டி இருக்குது, அடுத்து அவங்க என்ன செய்ய இருக்கிறாங்க போன்ற பல சுவாரஸ்யமான விடயத்தை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இந்த புதிதாக கண்டறிந்த பூமி போன்ற கிரகத்துக்கு NASA L P seven hundred ninety one eighteen D என்று பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த கிரகம் நம்ம வாழ்கிற பூமியிலிருந்து தொண்ணூறு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குது. குறித்த இந்த பூமி போன்ற கிரகம் பற்றி அறிந்து கொள்வதற்கு முதல் ஒளியாண்டுகள் பற்றி அறிந்து கொள்வது, இந்த பூமி போன்ற கிரகம் நாம் வாழும் பூமியிலிருந்து எவ்வளவு தொலைதூரத்தில் அமைந்திருக்கின்றது என்பது பற்றி ஒரு சிறந்த புரிதலை வழங்கும். அதன் அடிப்படையில் ஒளியாண்டுகள் பற்றி சுருக்கமாக தெளிவாக உங்களுக்கு விளங்கப்படுத்துறதாக இருந்தால், நீங்கள் இரவு நேரத்தில் ஒரு டோர்ச் லைட் எடுத்து வானத்தை நோக்கி அடிச்சீங்கன்னு சொன்னால் அந்த ஒளி பயணிக்கிற வேகம், அந்த ஸ்பீட், லைட் ஸ்பீட். ஸோ அப்படி அந்த ஒளி பெர் செகண்டுக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பயணிக்கும். இது light speed kilometre per second. இப்படி ஒரு ஹவர்ஸுக்கு லைட் நூற்றி எட்டு கோடி கிலோமீட்டர்ஸ் பயணிக்கும். லைட் ஒரு இயருக்கு nine point four six zero seven trillions kilometres பயணிக்கும். இவ்வாறு நமது பூமியிலிருந்து தொண்ணூறு லைட் இயர்ஸ், அதாவது எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று தசம் நாலு ஆறு மூன்று ட்ரில்லியன் கிலோமீட்டர்ஸ் தொலைவில் தான் இந்த பூமி போன்ற கிரகத்தை விஞ்ஞானிகள் கண்டறிந்திருக்கிறாங்க. எளிமையாக கூறுவதாக இருந்தால், ஒளிர வேகத்தில் பயணிக்கிற ஒரு விண்கலம் இருந்து அந்த விண்கலத்தில் ஏறி ஒளிர வேகத்தில் இந்த கிரகத்தை நோக்கி நீங்கள் பயணித்தீங்கள் என்றால் இந்த கிரகத்தை சென்றடைகிறதுக்கு உங்களுக்கு தொண்ணூறு ஆண்டுகள் எடுக்கும். ஸோ நமது பூமியிலிருந்து இவ்வளவு தொலைவில் தான் இந்த பூமி போன்ற கிரகத்தை விஞ்ஞானிகள் கண்டறிந்திருக்கிறாங்க. மேலும் இந்த கிரகம் பற்றி ஆர்வத்தை தோன்ற மற்றும் சுவாரஸ்யமான ஒரு விடயம் இருக்குது. குறித்த கிரகம் அதன் ஹபிட்டபிள் சோன் எல்லையில் அமைந்திருக்கிறது என்று விஞ்ஞானிகள் கருதுகிறாங்க. அது என்ன ஹபிட்டபிள் சோன் என்று சொல்லி பார்த்தால், நாம் வாழும் பூமி சூரியனிலிருந்து நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர்ஸ் தொலைவில் அமைந்திருக்குது. இதனால தான் சூரியனிலிருந்து வர அதிகப்படியான வெப்பமோ அல்லது குளிர் உறைநிலைக்கோ நமது பூமி செல்லாமல் உயிரினங்கள் வாழ்வதற்கேற்ற தட்பவெப்ப சூழ்நிலைகள் காணப்படுது. ஸோ இதே போல தான் இப்பொழுது புதிதாக கண்டறியப்பட்ட இந்த பூமி போன்ற கிரகமும் அதன் சூரிய குடும்பத்தில் அதன் சூரியனிலிருந்து ஹபிட்டபிள் சோன் எல்லையில் அமைந்திருக்குது என்று விஞ்ஞானிகள் கருதுகிறாங்க.
ஒரு கிரகம் ஹபிட்டபிள் சோன் எல்லைக்குள்ளே அமைந்திருந்தாலே அந்த கிரகத்தில் உயிரினங்கள் தோன்றதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஸோ இந்த விடயம் விஞ்ஞானிகள் அந்த கிரகத்தில் உயிரினங்கள் தோன்றி வாழ்ந்து வருது என்று கூறுவதற்கு இது முதற்படியாக அமையுது. இருப்பினும் அந்த கிரகத்தில் நாம் வாழ்கிற பூமிக்கு நிகரான உயிரினங்கள் வாழ்வதற்கான சூழல் காணப்படுதா அல்லது நம்மளோட பூமியையும் விட பெட்டர் கபிட்டேஷன் அங்கே காணப்படுதா என்பதை தொடர்ந்து பார்ப்போம். எமது பூமியில் எப்படி தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடு உள்ளெடுத்து ஆக்சிஜனை வெளியிடுதோ, மேலும் உயிரினங்கள் ஆக்சிஜனை சுவாசித்து எவ்வாறு உயிர் வாழுதோ அதே போன்ற ஒரு சூழல் மற்றும் வளிமண்டலம் அங்கு காணப்படுறதாக விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இது அந்த கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை மேலும் வலுப்படுத்தியிருக்குது. இவை மட்டும்தானா அந்த பூமி போன்ற கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளுக்கு வலு சேர்க்கிறது என்றால் நிச்சயமாக இல்லை. மேலும் பல விடயங்கள் அவற்றுக்கு வலு சேர்க்கிறதாக அமையுது. அதில் ரேடியஸ் நம்மளோட பூமியோட ஒப்பிடுற நேரம் பாயிண்ட் ஜீரோ த்ரீ டூ அளவால் தான் அது சற்று பருமனாக காணப்படுது. அந்த பூமி போன்ற கிரகத்திலையும் அதோட mass, density, orbit distance from the star இது எல்லாம் நம்மளோட பூமிக்கு நேராக காணப்படுறதால இதன் காரணமாக நம்மளோட பூமியில் எப்படி எந்த அளவு புவியீர்ப்பு விசை காணப்படுமோ அதற்கு சமனான அல்லது ஏறக்குறைய அதற்கு நிகரான புவியீர்ப்பு விசை தான் அங்கும் காணப்படும். ஆகையால் நமது பூமியில் ஊர்வன முதல் பறவைகள் வரை மனிதர்கள் உட்பட உயிரினங்கள் எப்படி இந்த புவியீர்ப்பு விசையில் வாழக்கூடிய ஒரு சூழல் காணப்படுதோ அதற்கு நிகரான ஒரு சூழல் அந்த பூமி போன்ற கிரகத்திலையும் காணப்படுறதால விஞ்ஞானிகள் அந்த குறித்த கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது என்று அவர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறதுக்கு இந்த விடயமும் வலு சேர்க்கிறதாக அமையுது. மேலும் குறித்த L P seven hundred ninety one eighteen D கிரகம் பற்றிய மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விடயம், இந்த குறித்த கிரகத்தில் நிறைய எரிமலைகள் காணப்படுது. அதுவும் அவை வெரி ஆக்டிவ் ஸ்டேட்டஸில் இருக்குது. இதனால் குறித்த எரிமலைகள் கார்பன் போன்ற கனிமங்களை தொடர்ச்சியாக உமிழ்ந்து கொண்டே இருக்குது. இவ்வாறான கனிமங்கள் உயிரினங்கள் தோன்றுவதற்கு தேவையான அடிப்படை மூலக்கூறுகளாக செயல்படுது. ஸோ விஞ்ஞானிகள் இந்த கிரகத்தில் உயிரினங்கள் தோன்றிருக்கலாம் என்று கருத்து தெரிவிக்கிறதுக்கு இவை மேலும் வளர்ச்சி சேர்க்கிறதாக அமையுது. ஓகே, இதுக்கும் அப்பால இன்னொரு சுவாரஸ்யமான விடயம் என்னன்னு சொன்னால், இந்த கிரகம் டைட்டில் லாக். டைட்டில் லாக்ட் என்று சொன்னால் நமது பூமி தன்னைத்தானையும் சுற்றி சூரியனையும் சுற்றி வருது. இதால தான் நமக்கு இரவு பகல் உருவாகுது. ஆனால் குறித்த L P seven hundred ninety one eighteen D இந்த பூமி போன்ற கிரகம் டைட்டில் லாக் கேட்டகரிக்குள்ளே இருக்கிறதால அது தன்னைத்தானே சுட்டாமல் அதன் சூரியனை மாத்திரம்தான் சுற்றி வருது. இதனால் எப்பவும் ஒரு பக்கம் இருளாகவும் மறுபக்கம் பகலாகவும் காணப்படும். கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, நம்ம வாழ்கிற இந்த பூமி எப்பவும் ஒரு பக்கம் பகலாகவும் இன்னொரு பக்கம் இரவாகவும் இருந்தால் அப்படி இருக்கும்.
நம்மளோட கற்பனை போன்ற ஒரு சூழ்நிலை தான் அந்த கிரகத்தில் காணப்படுது. ஸோ ஒருவேளை அந்த கிரகத்தில் நீர் இருந்தால் அதன் இருளான பக்கத்தில் நீர் உறைபனி நிலையில் அல்லவா எப்பொழுதும் காணப்பட வேண்டும் என்று நீங்கள் கருதினா, எஸ், அந்த கிரகத்தில் நீர் இருக்குது. ஆனால் விஞ்ஞானிகள் இவ்வாறு கருத்து கூறுறாங்க. அந்த கிரகத்தில் தற்போதைக்கு எப்பவும் எரிமலைகள் ஆக்டிவ் ஸ்டேட்டஸில் காணப்படுறதால அந்த எரிமலைகள்ல இருந்து வர வெப்பம் அதில் அட்மாஸ்பியரை வெப்பப்படுத்தி விடுது. இதனால் அதன் இருளான பக்கத்தில் இருக்கிற நீர் உறைபனி நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. ஸோ இது அந்த கிரகத்தில் உயிரினங்கள் தோன்றுவதற்கான சாத்தியக்கூறுகளுக்கு மேலும் வளர்ச்சி சேர்க்கிறதாக அமையுது. ஓகே, இந்த seven hundred ninety one eighteen D கிரகத்தில் மேலும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் என்னென்னு சொன்னால், இந்த கிரகம் அதன் நட்சத்திரத்தை, அதாவது நம்மட சூரிய குடும்பத்தில் இருக்கிற சூரியன் போல அதன் சூரிய குடும்பத்தில் இருக்கிற சூரியனை தனியாக சுற்றி வரல. அதுக்கு இன்னும் ரெண்டு கோள்கள் இருக்குது. நம்மட வியாழன், செவ்வாய், வெள்ளி இப்படியான நெய்பர்ஸ், அதாவது அன்றைய கிரகங்கள் இருக்கிற மாதிரி L P seven hundred ninety one eighteen டிக்கும் ரெண்டு கிரகங்கள் இருக்குது. அதில் ஒன்று வந்து L P seven hundred ninety one eighteen B, அடுத்தது L P seven hundred ninety one eighteen C. So இந்த ரெண்டு கிரகங்களும் அண்மைய கிரகங்களாக அதுக்கு இருக்குது. இவற்றில் L P seven hundred ninety one eighteen B நமது பூமி போன்ற கிரகமான எயிட்டீன் டி உடன் ஒப்பிடுற நேரம் இருபது வீதம் பருமனாக இருக்குது. அதே நேரம் எயிட்டீன் சி இரண்டரை மடங்கு பருமனாக இருக்குது. அதாவது இது இருபது வீதம் பருமன், அது இரண்டரை மடங்கு பருமனாக இருக்குது எயிட்டீன் சி. இவற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், இந்த பூமி போன்று கண்டறியப்பட்ட எயிட்டீன் டி அதன் ஓர்பிட் பாதையில் சுற்றி வரும் பொழுதோ அதன் அண்டைய கிரகமான எயிட்டீன் சிக்கு மிக அருகாமையில் வார சந்தர்ப்பத்தில் எயிட்டீன் சியோட அதிக ஈர்ப்பு விசையின் காரணமாக எயிட்டீன் டியோட கோரில் அதிக வெப்பநிலையை ஏற்படுத்திவிடுது. இதன் காரணமாக அந்த எயிட்டீன் டியோட மேற்புற தகடுகளுக்கு இடையில உராய்வு ஏற்பட்டு அந்த சந்தர்ப்பத்தில் எரிமலைகள் வெரி ஆக்டிவ் ஸ்டேட்டஸுக்கு வருது. இந்த எரிமலைகள ஆக்டிவ் ஸ்டேட்டஸின் காரணமாக அந்த கிரகத்தில் அட்மாஸ்பியர் வெப்பமடையுது. இதனால் அந்த பர்டிகுலர் சந்தர்ப்பத்தில் ஒட்டுமொத்த கிரகமே வெப்பமடையுதுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் கருத்து தெரிவிக்கிறாங்க. சொல்லப்போனால் இயற்கை தன்னை பரிணமித்து கொள்ள, ஒழுங்குபடுத்தி கொள்றதுக்கு சில காலம் தேவைப்படும். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தால் ஆரம்ப காலங்களில் நம்மளோட பூமி நிலா இரண்டுக்கும் இடையில இருந்த தொடர்பெடுத்து பார்த்தாலும் நிலவு நம்மளோட பூமிக்கு மிக அருகாமையெல்லாம் இருந்திருக்குது. அந்த காலகட்டங்களில் கடல் அலையெல்லாம் சுனாமி போல தான் இருந்திருக்குது. Because நமது மூன்ற அதிகப்படியான ஈர்ப்பு கடல் அலைகளில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குது. பிற்காலங்களில் படிப்படியாக நமது மூன் நமது பூமியிலிருந்து பின்னோக்கி சென்றதால் இன்றைக்கு கடல் அலைகள் இந்த மட்டத்தில் இருக்குது.
இப்போவும் நமது நிலா ஒவ்வொரு வருடமும் த்ரீ பாயிண்ட் செவன் எயிட் சென்டிமீட்டரால் நமது பூமியிலிருந்து விலகி சென்று கொண்டே இருக்குது. இதன் அடிப்படையில் பார்த்தால் எயிட்டீன் சி எயிட்டீன் டியில் இதே போல தான் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை பண்ணி கொண்டிருக்குது. விஞ்ஞானிகள் இன்று வரைக்கும் எமது பூமிக்கும் அப்பால் வேறு ஏதும் கிரகங்களில் உயிரினங்கள் வாழுதா அல்லது உயிரினங்கள் வாழக்கூடிய ஹபிட்டபிள் சோனில் கிரகங்கள் இருக்குதா என்பதை குறித்து ஆராய்ந்து கொண்டே இருக்கிறாங்க. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் இப்படி ஹபிட்டபிள் சோனில் ஒரு கிரகத்தை கண்டறிந்தது ஆஸ்ட்ரோபயாலஜிஸ்டுக்கு பெரும் உற்சாகத்தை வழங்கியிருக்குது. மேலதிக ஆராய்ச்சிக்காக இதனால் நாசா ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்ட உதவியை நாடி இருக்குது. ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் பற்றி ஒரு தனி வீடியோவே போடலாம். அவ்வளவு சுவாரஸ்யமான விடயங்கள் அந்த டெலஸ்கோப்பில் உள்ளடங்கியிருக்குது. ஸோ இந்த பூமி போன்ற L P seven hundred ninety one eighteen D கிரகத்தை நாசாட ஃபிக்சர் ஸ்பேஸ் டெலஸ்கோப் தான் கண்டறிஞ்சிருக்குது. ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் நாசாட பிக்சர் ஸ்பேஸ் டெலஸ்கோப்போட ஒப்புற நேரம் ஒன்பது நியூ லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் அதில் அட்டாயிருக்குது. அதே நேரம் thousand times powerful. So hopefully James Webb telescope மூலமாக அந்த கிரகத்தை உற்று நோக்குற நேரம் அந்த கிரகம் பற்றிய மேலதிக ஆராய்ச்சிக்கும் அந்த கிரகத்தில் உயிரினங்கள் வாழுதா அல்லது நம்மளோட பூமி போன்ற ஒரு சூழல் அங்கு காணப்படுதா என்ற பல கேள்விகளுக்கு அது விடையாக அமையலாம். ஃபைனலி நாசாட எக்ஸோபிளானட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டில் பணிபுரிகிற ரிசர்ச் சயின்டிஸ்டான ஜெஸி கிறிஸ்டிங்சன் இந்த பூமி போன்ற கண்டறியப்பட்ட L P seven hundred ninety one eighteen டியில் உயிரினங்கள் தோன்றி வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது என்று அவர் நம்பிக்கை தெரிவிக்கிறார். அதற்கு அவர் கூறுற பிரதான விடயமாக நான் முன்னரே தெரிவித்திருந்த போல்கானிக் அங்கே வெரி ஆக்டிவ் ஸ்டேட்டஸில் இருக்குது. இதனால் அது கார்பன் டை ஆக்சைடை தொடர்ச்சியாக உமிழ்ந்து கொண்டே இருக்கிறது. சிஓ டூ உயிரினங்கள் ஜனிப்பதற்கு தேவையான கார்பன் போன்ற மூலக்கூறுகள் உள்ளடக்கி இருப்பதும் அங்கு ஹெக்ஸ் டூ ஓ அதாவது நீர் திரவ நிலையில் காணப்படுவதும் மேலும் அது ஹபிட்டபிள் சோன் எல்லைக்குள் அமைந்திருப்பதும் இவற்றை கூட்டுக்கு வலு சேர்க்கிறதாக அமையுது. ஸோ இந்த பரந்த பிரபஞ்சத்தில் நாம மாத்திரம்தானா தனியரிக்கிறோம், ஆர் we alone என்ற கேள்விக்கு எதிர்காலத்தில் விஞ்ஞானம் ஒரு சிறந்த பதிலளிக்குதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரைக்கும் பலதரப்பட்ட சுவாரஸ்யமான விடயங்கள், எக்ஸோபிளானட் டெக்னாலஜி சார்ந்த இன்ஃபர்மேட்டிவ், அதே நேரம் என்டர்டெயின்மெண்டான வாழ்க்கைக்கு பிரயோசனமான பல சுவாரஸ்யமான விடயங்களை உங்களுக்கும் இந்த யூடியூப் சேனலூடாக தொடர்ந்து வழங்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in another video.